Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இட்லிமாவு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி தோசை செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவும் நல்லாயிருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. தோசை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. பழுத்த தக்காளியாக ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம். காரத்துக்கு அஞ்சு காஞ்ச மிளகாவை போட்டுக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் போட்டுக்கலாம். ஒரு கப் கோதுமை மாவு போட்டுக்கோங்க. அரை கப் மைதா போட்டுக்கிறேன். மைதா பிடிக்கலன்னா நீங்கள் கோதுமையே போட்டுக்கலாம். கால் கப் ரவை போட்டுக்கோங்க. ஒரு கப் இட்லி மாவு ஊற்றிக்கிறேன். உங்கள்கிட்ட இட்லிமாவு இல்லைன்னா அரை கப் தயிர் ஊற்றிக்கோங்க. அதுக்கு பதிலாக அரை கப் பால் ஊற்றிக்கிறேன். தயிர் ஊற்றுறதா இருந்தால் பால் ஊற்ற வேண்டாம். மூணு முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு முட்டை பிடிக்கலைன்னா தாராளமாக முட்டையை ஸ்கிப் பண்ணிக்கலாம். போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுட்டு நல்லா தோசை மாவு பதத்தில் அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்தாச்சு. நம்ம கரண்டி வச்சியும் இதை மிக்ஸ் பண்ணி விடலாம். ஆனால் கட்டி கட்டியாக இருக்கும் மாவு. மிக்சியில் அரைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈவனாக அரைஞ்சிரும். அதுக்கு தான் மிக்சியில் அரைக்க சொன்னேன். தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றிக்கோங்க. ரொம்பவும் திக்காக இல்லாமல் தண்ணியும் இல்லாமல் இந்த மாதிரி தோசை பதத்தில் கரைச்சிக்கோங்க. இப்போ பேன் வச்சுக்கோங்க. எண்ணெய் தேய்ச்சிக்கலாம். கரைச்சி வச்சுருக்கிற மாவை ஊற்றிக்கோங்க. ரொம்பவும் தடியாக ஊற்றிடாதீங்க, மெலிசாக ஊற்றிக்கோங்க. அப்போ தான் தோசை நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். ரொம்ப தடியாக ஊற்றிட்டிங்கன்னா ரஃப்பாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. இப்போ தோசை வெந்ததும் திருப்பி திருப்பி போட்டுக்கலாம். நான்ஸ்டிக் தவாவில் ஊற்றுனீங்கன்னா தோசைக்கல்லில் வந்து ஒட்டாமல் இந்த மாதிரி நல்லா மெலிசாக ஊற்றலாம். நல்லா தோசையை திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ வெந்ததும் இப்போ வாங்க இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சீக்கிரமாக ஒரு தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரெண்டாவது தோசையும் இதே போல் ஊற்றிக்கோங்க. நார்மலாக ஊற்றுற அரிசி மாவு தோசை விட இந்த தோசை ஸ்பீடாகவே சுட்டு எடுத்துடலாம், டக்குன்னு வெந்துடும். இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெயும் ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த தோசைக்கு வந்து கார சட்னி வேண்டாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம தக்காளி காஞ்ச மிளகாலாம் போட்டு தான் இதில் அரைச்சிருக்கோம். அதனால் இந்த தோசைக்கு தேங்காய் சட்னி, வேர்க்கடலை சட்னி, வடச்சக்கடலை சட்னிலாம் ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த தோசை எல்லாம் சுட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மாவில் கிட்டத்தட்ட ஒரு எட்டு தோசை தாராளமாக மெலிசாக சுட்டிங்கன்னா எட்டு தோசை வரும். இப்போ இந்த தோசைக்கு சைட் டிஷ் வேர்க்கடலை சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அரை கப் தேங்காய் போட்டுக்கோங்க. கால் கப் வேர்க்கடலை போட்டுக்கலாம். ரெண்டு பூண்டு தோல் உரித்து போட்டுக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் ஒரு மூணு நாலு காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக புளி போட்டுக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்ச சட்னியும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணியும் ஊற்றிக்கோங்க. தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. ஆல்ரெடி நான் தாளித்து வச்சுட்டேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளிச்சுன்னதை கொட்டிக்கலாம். கொட்டிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ சூப்பராக வேர்க்கடலை சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நல்லா சூடான தோசையோட இந்த வேர்க்கடலை சட்னி வச்சு சாப்பிடுங்க, ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.